ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நினச்சபடி கைகூட என்னோட வாழ்த்துக்கள்ங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நினச்சபடி வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். எப்போவுமே நம்ம இருக்கிறத விட இன்னொரு மடங்கு அதிகமாக வளரணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி நம்ம நினச்ச எல்லா தொழிலாகட்டும் படிப்பில் ஆகட்டும் நம்ம வந்து வளர்ந்து வருவோம். இந்த டேக்கான vlog பார்த்துட்டிங்கன்னா போகி அன்னைக்கு எடுத்ததுங்க. போகி அன்னைக்கு மார்னிங் எந்திரிச்சதுலேருந்தே பரபரப்பாக இருந்துச்சு வீடே. ஏன்னா ஈவினிங் வந்துட்டு காப்பு கட்டுறதுக்குள்ளே நிறைய வேலைகள் முடிக்க வேண்டியது இருந்துச்சுங்க. அதனால எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, டீ குடித்து ரெஃப்ரெஷ் ஆனோடனே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பூரி போட்டிருந்தேன். பூரி செஞ்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா நான், பாப்பா, அவங்க அப்பா 3 பேரும் சேர்ந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் போக வேண்டியது இருந்துச்சு. அதனால அவசர அவசரமாக சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. அடுத்தது எங்கே போயிருந்தோம்னு பார்த்துட்டிங்கன்னா ராம்ராஜ் தாங்க போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்துட்டு பட்டுப்பாவாடை சட்டை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. சரின்னு சொல்லி எடுக்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு நிறைய பக்கம் பார்த்தோம். எங்கள் ஏரியா லோக்கலில் இருக்க ஷாப்ஸில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ அங்கே பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா ராம்ராஜில் தான் கலெக்ஷன்ஸ் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லி அங்கே எடுத்துகிட்டு அப்படியே வெளியே வரப்போ ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பேண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ரீசன்ட் பாஸ்ட்டாக நான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நிறைய வாங்கி வைக்கிறேன். ஸோ அதில் வந்து இந்த டாட்டாய்ஸோடு இருந்தோடனே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ஒன்று வாங்கினோடனே பாப்பாவுமே ஒன்று வாங்கியிருந்தா. அது முடிச்சுட்டு நேராக எங்கே வந்தோம்னு பார்த்துட்டிங்கன்னா கோலப்பொடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கோலம் போடுறதுக்கு கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டோங்க. இப்போவே டைம் பார்த்துட்டிங்கன்னா 12 கிட்ட ஆயிடுச்சு. இத்தனைக்கும் நாங்கள் 8:30க்கு வீட்டை விட்டு கிளம்புனோம். அதனால ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு. வர வழியில் அப்படியே நிறுத்தி பதனியும் நொங்கும் சாப்பிட்டு வீட்டுக்குமே வாங்கிட்டு வந்துட்டோங்க. வந்தோடனே கடகடன்னு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய ஸ்பெஷலாக செய்யலான்னெல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால் முடியல. ஏன்னா தம்பி ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கான். அதனால் அவனுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுக்கலான்னு ட்ரை பண்ணலான்னு நினச்சோம். பட் டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா பேபிகார்ன் வந்து சில்லி போட்டுக்கலான்னு நினச்சேன். பட் அது எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மஷ்ரூமில் வந்துட்டு பெப்பர் சிக்கன் மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு தென் வந்துட்டு வாழைப்பூவை வந்து சில்லி போட்டுட்டாங்க. இதுதான் அன்னைக்கான மெனுவாக இருந்துச்சு. இதுக்கான ரெசிபிஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் vlogல ஷேர் பண்ணுறேன். நான் அன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பாக செஞ்சதுனால எதுக்குமே ரெசிபிஸ் வந்து நான் ஷூட் பண்ணல. அன்றைக்கான லஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ் லஞ்சுமே கடகடன்னு செஞ்சுட்டாங்க. ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரையு, தென் வந்துட்டு நம்மளோட வாழைப்பூ வந்து சில்லி. தம்பிக்கு வந்து கடையில் சாப்பிட்லாண்டா அப்படின்னா வேண்டாமா எனக்கு நீ செஞ்சு கொடு அப்படின்னு கேட்குறான். ஹாஸ்டலில் சாப்பிட்றதுனால வீட்டு சாப்பாடு ரொம்ப வந்து தேடி தேடி சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்றேன்னு சொன்னோம், போமா எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு போவான். பட் இப்போ வந்து அவனாக ஒன்று ஒன்று செய்ய சொல்கிறான், இது செஞ்சு கொடு அது செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு ரெசிபி சொல்லி சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா மத்தியமாக தூங்க போகிற டைம் இருக்கும் இல்லைங்களா, அந்த 2, 3 to 3:30 அந்த டைமில் வந்து பாப்பாவுக்கு வந்து கைக்கு மெஹந்தி போட்டுட்ருந்தேன்.
மெஹந்தி போட்டோடனே நான் வந்து அதை மெஹந்தி போட்டு முடித்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஏன்னா ஈவினிங் காப்பு கட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்க அப்பாவும் தாத்தாவும் தான் கீழே வந்து காப்பு கட்டுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நானும் தம்பியும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து எங்கெங்கே வைக்கணுமோ அங்கெல்லாம் ஏறி ஏறி வச்சுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூமுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பா தம்பி ரூம் இருக்கு இல்லைங்களா, அங்கேயுமே வச்சுட்டு ஹாலு கிச்சன் எல்லா பக்கமுமே காப்பு கட்டிடுவோம். இது ஈவினிங் ஒரு 4:30க்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5:30 6க்குள்ளே வந்து காப்பு கட்டிடுவாங்கங்க. அந்த நல்ல நேரம்லாம் வந்து அப்பா பார்த்து சொல்லுவாங்க, அதை வந்துட்டு இவங்க ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஒரு 6:30 போல் திருப்பி நாங்கள் பர்ச்சேஸ் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா இவங்க வந்து மாமா வந்துட்டு எங்களுக்கு வந்து முறுக்கும் தென் வந்து ஜிலேபியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாங்க. நான் வந்து சீரியஸாக இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையாக இருந்தோம். பட் வந்து செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு திருப்பியும் வந்து அந்நேரத்துக்கு மேலே திருப்பியும் செகண்ட் பர்ச்சேஸ் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து ஓமப்பொடியும் எள்ளையும் வந்து முறுக்குக்காக கொஞ்சமாக தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேன். தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் வந்துட்டு ஓமத்தையும் எள்ளையும் ஊற வச்சு முறுக்கு சுடுறதுக்குள்ளே போடுறப்போ அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் பொட்டுக்கடலை, இதுதாங்க ரேஷியோ. நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருந்தேன். ஸோ 4 டம்ளர் பொட்டுக்கடலையை வந்து நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி கட்டி இல்லாமல் வந்து சலிச்சு எடுத்துக்கணும். அது கூட ஒரு கட்டை பூண்டு, ஒரு கட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு கட்டை பூண்டு எடுத்து தொளிச்சு வச்சுருக்கேன். தென் வந்து ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை நல்லா சலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ரைஸ் கூடயே பூண்டு, வரமிளகா, தென் வந்துட்டு உப்பு, அரிசி இது எல்லாமே அரைச்சி ஒட்டுக்கா இந்த பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்திப்போங்க. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். வரமிளகாயுமே சிலவங்க வந்து ஊற வச்சு போடுவீங்க, நாங்கள் ஊற வைக்காமல் அப்படியே போட்டு அரைச்சி எடுத்துப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். பேட்ச் பேட்சாக அரிசி ஊற வச்சு ஊற்றுறப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓம தண்ணியும் எள்ளு தண்ணியும் வந்து தெளித்து விட்டுட்டே இப்படி ஊற்றிட்டு வரணும். கடைசி பேட்ச் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு 100 கிராம் வெண்ணெய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கக்கூடிய எள்ளு ஓமம் ஃபுல்லாகவே இப்போ வந்து இந்த பேட்ரு கூட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாங்க. உப்பு மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்து சூடு பண்ணி அதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையுமே நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். இது எதுக்காகனா முறுக்கு வந்து பொறு பொறுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக. ஸோ இதையுமே ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 இது வந்து நான் சுற்றி காமிச்சிருவேன் மாமாவுக்கு. ஃபஸ்ட்டு அடசல் வந்து நான் சுற்றிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாமா தான் சுற்றுவாங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் இப்படி தாங்க நடக்கும். இல்லாட்டி என்ன பண்ணுவாருன்னா முறுக்கு சுடலாம் முறுக்கு சுடலான்னு பிளான் போட்டு அரிசி ஊற வைக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பாருங்க. அரிசி ஊற வச்சுன்னு ஜூட்டு விட்டுட்டு ஓடிடுவாரு. நான் போய் அங்கே போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன், இங்கே போய் எங்கள் அண்ணாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 மணி 3 மணி வரைக்கும் நானும் எங்கள் அத்தையும் சேர்ந்து தான் சுட்டுட்ருப்போம். இந்த வருஷம் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், மாமா என்னால் சீரியஸாக முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா எல்லா ஸ்கூல்லையுமே வந்து ஆனுவல் டேக்காக வந்து ஸ்பெஷல் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு ரொம்பவுமே டயர்டாக இருக்குது மாமா, என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
மாமா சொன்னாங்க, இல்லைப்பா நான் கூடயே இருந்து நானே செய்வேன், நீ வந்து எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி தான் கிச்சனுக்குள்ளேயே வந்தோம். வந்தோடனே வந்து ஃபஸ்ட் அடிசல் சுற்றுனதுக்கப்புறம் பாவங்க எங்கள் மாமா ஃபுல்லாக 2 படி மாவும் தீர்ற வரைக்கும் எங்கள் மாமா தான் சுற்றினாரு. கடைசியில் எங்களுக்கு முறுக்கு சுற்றி முறுக்கு சுற்றி டயர்ட் ஆகிட்டோங்க. அப்புறம் டக்குன்னு எங்கள் மாமா நம்ம அந்த இதை மாற்றி போட்டு நம்ம வந்து ஓலைப்பக்கடை கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டாரு. சரி ஓகே தூக்கி போட அந்த இதை அந்த முறுக்கு போடுற அச்சை தூக்கி போட்டுட்டு ஓலைப்பக்கடையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. முறுக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ப்ராப்பரான ரெசிபி வேணும்னா நம்ம சேனல்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். முறுக்கெல்லாம் சுட்டு ஒரு வழியாக எடுத்து வச்சிட்டோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ஜிலேபிக்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு டம்ளரில் அதாவது 150 கிராம் வந்து உளுந்து போட்டுதாங்க. ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நான் என் லைஃப்லேயே ஜிலேபி செய்ய போகிறேன். எங்கள் மாமா தான் வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு எல்லாம் சொல்லி செய்ய ஆரம்பித்தோம். பட் ஃபஸ்ட்டு ஒன் வந்து ரொம்ப செம ஃப்ளாப்பு. இதில் பாத்திரத்துலேருந்தே வரலங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பியும் வந்து எங்கள் வீட்டுக்காரரும் நானும் சேர்ந்து திருப்பி ரிசர்ச் எல்லாம் பண்ணி நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்து அப்புறம் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். அதை வந்து சரி பண்ணதுக்கப்புறம் ஜிலேபி சூப்பராக வந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம கடையில் விட நம்மளே நல்லா செய்கிறோம், இனி நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு ஜிலேபி சுட்டுட்டு இருந்தோங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பாவது பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் ஒன்று செய்ய ஸ்டார்ட் பண்ணி அது ஒன்றுவா முடிஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக பொங்கல் வந்தாச்சுங்க. நைட்டு வந்து கோலம் போடலான்னு பயங்கர பிளான் எல்லாம் போட்டு கலர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். பட் நாங்கள் கோலம் போடுறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 2:30 மணி ஆயிடுச்சு. எனக்கு தூக்கமாக தள்ளுது. மாமா வந்து இல்லை போட்டுட்டு போய் படுத்துக்கலாம், போட்டுட்டு போய் படுத்துக்கலாம், இது ஒன்று போடு ஒன்று போடு. அரை தூக்கத்தில் நான் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுதான் செம காமெடியாக இருந்துச்சு. காலையில் வந்து 2 பேரும் கலரை பார்த்துட்டு ஏ நம்ம இது இங்கே தானே போடலான்னு சொல்லியிருந்தோம் அப்படியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னைக்காவது நடந்திருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. ஒரு வழியாக கோலம் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பொங்கலுமே நல்லபடியாக வச்சாச்சு. இதுக்கான vlog வந்து நான் நாளைக்கான vlogல ஷேர் பண்ணுறேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் உடனுக்குடனே வரணும்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.